இந்த கோயிலில் வந்து நான் சூப்பரான விஷயம் நடந்திருக்கு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெஸ்ட் முகப்பேரில் இருக்கிற சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலை பற்றி நான் இப்போ சொல்ல போகிறேன். ஏன்னா இந்த கோயில் வந்து தென் திருப்பதின்னு வாங்க. ஸோ திருப்பதியில் இருக்கிற மூலவர் பெருமாள் மாதிரி இந்த பெருமாளும் இருப்பார். இப்போ இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க வெகு விமர்சையாக. என்னைக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி வந்து மகா கும்பாபிஷேகம் நடக்க போகுது இந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலில். நான் வந்து லைவாக முடிஞ்சால் அந்த வீடியோவை போடுறேன், அப்படி இல்லைன்னா அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன் அந்த கும்பாபிஷேகத்தை. நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் அந்த வீடியோவை பாருங்கள். நான் இப்போ இந்த வீடியோ வந்து கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி நடக்கிற விசேஷங்களை இந்த கோயிலை நான் வீடியோ இப்போ நான் போ அப்லோட் பண்ணுறேன், அதே நீங்கள் பாருங்கள். இந்த கோயிலில் வந்து நான் சூப்பரான விஷயம் நடந்திருக்கு. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நான் வீடியோவில் சொல்கிறேன் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த ஒரு அற்புதமான விஷயத்தை நான் சொல்கிறேன் இந்த வீடியோவில். அந்த கோபுரத்தை பாருங்கள், பெயிண்டிங்லாம் பண்ணி லைட்டிங் எஃபெக்டோட பார்க்குறதுக்கு நைட் டைமில் வாவ், அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. பொதுவாக எல்லா கோயிலையும் மகா கும்பாபிஷேகம் நடக்கும் போது ஹோமம் பண்ணுவாங்க. இந்த கோயிலையும் பண்ணுறாங்க. எங்கன்னா இந்த கோபுரத்துக்கு பக்கத்தில் விநாயகர் லைட்டிங் செட்டப் போட்டுக்கல இந்த பில்டிங்கில் தான் இங்கே வந்து ஹோமம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது இப்போ நீங்கள் பார்க்குறது கொடிமரம் பலிபீடம் அழகாக இருக்குது. அதுக்கு பின்னாடி பெருமாளுடைய சிலை பாருங்கள், சூப்பராக இருக்குது. அப்படியே மேலே பெயிண்டிங்ஸ்லாம் காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த கோயில் பெயிண்டிங்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. உங்களுக்கு இந்த கிருஷ்ணர் பெயிண்டிங் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அழகான சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலுடைய விலாகும் இந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலுடைய வரலாறு முழு ஹிஸ்ட்ரியும் வந்து நான் வந்து இந்த Ontimevlog YouTube channel already போட்டிருப்பேன். நான் வந்து இந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலுடைய முழு வரலாறு கொண்ட வீடியோ வந்து மேலே ஐ பட்டன்லேயும் தரேன் லிங்க்கு, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் லிங்க் நான் தரேன். கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்கள். ரொம்ப அழகான வரலாறுங்க இந்த கோயில். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற குடை வந்து என்ன குடைன்னு சொல்லி கெஸ் பண்ணியிருப்பீங்க நீங்கள் கண்டிப்பாக. திருமலை திருப்பதியிலேருந்து ஸ்ரீ சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலுக்காக இந்த குடைகள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஒன்ஸ் இந்த குடை வந்த அப்புறமா செம்ம ரஷ் ஆச்சுங்க, செம்ம கூட்டமாக இருக்குது. டிடிடி உடைய முக்கியமான நபர் தாங்க இந்த திருப்பதி குடையை கொண்டு வந்திருக்காரு. அதனால தான் செம்ம கூட்டமாக இருக்குது. பாருங்கள், இவர் தான் அவர்.
நான் இந்த வீடியோவில் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான விஷயம் இந்த santhana srinivasa perumal கோயிலில் எல்லா பக்தர்களுக்கும் நடந்திருக்குங்க. அது என்னன்னு சொல்லி இப்போ நான் சொல்கிறேன், கேளுங்க. இந்த கோயிலை கும்பாபிஷேகம் நடக்க போகிறதுனால இந்த கோயிலை ரெனோவேட் பண்ணி ரொம்ப அழகாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. எல்லா மூலவர் சாமியும் வந்து அழகாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நான் எப்போவுமே இந்த கோயிலுக்கு வந்து perumal darisanam பண்ணிட்டு கோயிலை சுற்றி பார்த்துட்டு போவேன். அதே மாதிரி எல்லா பக்தர்களும் வந்திருக்காங்க. அது கும்பாபிஷேகம் டைம்னால செம கூட்டமாக இருக்குது. ஆனால் இங்கே வந்து அந்த டைமில் வந்து மூலவர் perumal பார்க்குறப்போ எல்லாருமே வந்து மூலவர் பெருமாளை தொட்டு கும்பலான்னு சொன்னாங்க. ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. நான் பல வருஷமாக இந்த கோயிலுக்கு வரேன், மூலவர் perumal தூரமாக நின்று சாமியை பார்த்துட்டு போவேன். ஆனால் இந்த டைம் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறதால சுவாமியை கிட்ட வந்து பாதத்தை தொட்டுட்டு போகலான்னு சொன்னாங்க. கருவறை உள்ள போயிட்டு பெருமாளை கிட்ட தரிசனம் பண்ணிட்டு perumal பாதத்தை தொட்டு வணங்கினாங்க. ரொம்ப அற்புதமான பாக்கியங்க, அற்புதமான தரிசனம், ரொம்ப அற்புதமான நிகழ்வு. அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்துச்சு. என்னை மாதிரி எல்லா பக்தர்களும் கொடுத்து வச்சவங்க ரொம்ப சந்தோஷமாக பார்த்தாங்க கிட்டக்க சாமியை. செம கூட்டம் வந்துட்டே இருந்துச்சு அந்த டைமில். ஸோ எல்லாரும் சாமியை கிட்ட தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க.
ஸோ நீங்கள் முடிஞ்சால் சென்னையில் இருக்கிற மேற்கு முகப்பேர் வெஸ்ட் முகப்பேரில் இருக்கிற ஸ்ரீ சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலில் மகா கும்பாபிஷேகம் நடக்க போகுது. என்னைக்குன்னா ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலையில் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணிக்குள்ளே நடக்க போகுதுங்க மகா கும்பாபிஷேகம். எல்லாருமே முடிஞ்சால் சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் மகா கும்பாபிஷேகம் கலந்து கொள்ளுங்கள். perumal ஆசீர்வாதம் கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். நீங்கள் யாராச்சும் இந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் வந்திருந்தீங்கன்னா முன்னாடி கீழே கமெண்ட்டை சொல்லிட்டு வீடியோ லைக் பண்ணுங்கள். யாருக்காச்சும் ரொம்ப வருஷமாக குழந்தை பிறக்காமல் இருந்தால் ஒன் டைம் ஆச்சு இந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலுக்கு வந்து perumal darisanam பண்ணுங்கள். கண்டிப்பாக குழந்தை பிறக்க சீக்கிரமாக. அவ்வளோ பவர்ஃபுல்லான சூப்பரான கோயிலுங்க இது. இப்போது நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறது என்னென்னா, திருமலை திருப்பதிலேருந்து நாலு குடைகள் வந்திருக்குங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த குடைகள் தான் நான் இப்போ கிட்ட காட்டுறேன். திருப்பதி குடைங்க இது. நீங்கள் பாருங்கள் இந்த வீடியோ என் மூலியமாக டிஜிட்டலாக. இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்க போகிறதுனால இங்கே இப்போ ஹோமம் பண்ணிகிட்ருக்காங்க. வர ஞாயிற்றுக்கிழமை இருபதாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மகா ஹோமம் நடக்க போகுது இங்கே கும்பாபிஷேகம் நடக்க போகிறதுனால.
ब्रह्मविदाप्नोति परं तदेषाभ्युक्ता सत्यं।
உங்களுக்கு இந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் vlog video பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வர ஞாயிற்றுக்கிழமை மகா கும்பாபிஷேகம் சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் நடக்க போகுதுங்க. நீங்கள் இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் எல்லாருக்குமே தெரியும்.